நம்ம உடலில் கடவுள் படைச்சிருக்கக்கூடிய மிக உன்னதமான உணர்வுகளில் இந்த அன்பு பாசம் காதல் அப்படின்றது மிக முக்கியமான ஒன்றுங்க இதை தயவு செஞ்சு யாருக்கு கொடுக்கணும் அப்படின்றத நீங்கள் சரியாக பகுத்து கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள் ஏன்னா இந்த கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருக்கெல்லாம் உண்மையாக இருக்கீங்களோ நீங்கள் யார் மேலெல்லாம் அன்பாக இருக்கீங்களோ நீங்கள் யார் மேலெல்லாம் ரொம்ப அதிக காதலை கொடுக்குறீங்களோ அவங்க எல்லாருமே உங்களை அலட்சியப்படுத்தியிருப்பாங்க அல்லது புறக்கணிச்சிருப்பாங்க அல்லது அவங்க வைக்கிறவங்களுக்கு பேர் என்னென்னா உங்களை ஏமாளி அல்லது கோமாளி அல்லது குழைக்க தெரியும் தெரியாதவன் அல்லது வெகுளி இவன் என்னதான் பண்ணாலும் நம்மகிட்ட தான் பத்து திருப்பி வருவான் இவன் என்னதான் இவனை அடித்தாலும் நம்மகிட்ட தான் வருவான் இவனை என்னதான் நம்ம அலட்சியப்படுத்தினாலும் இவன் நம்மளை தேடி தான் வருவான் இவனை என்னதான் நம்ம வந்து ஒரு கிள்ளுக்கரையாக மதித்து தூக்கி போட்டால் கூட இவன் நம்ம காலை சுற்றி தான் இருப்பான் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க அது ஆணையும் நினைக்கிறவங்க இருக்காங்க பெண்ணையும் நினைக்கிறவங்க இருக்காங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் அது எந்த ஜெண்டராக இருந்தாலும் சரிதான் தான் உங்களோட நீங்கள் ரிலேட் பண்ணிக்கோங்க ஸோ அப்படி உங்களுடைய அன்பை யாரெல்லாம் அலட்சியம் செய்கிறார்களோ தயவு கூர்ந்து அவங்க கிட்டலாம் உங்களை நீங்கள் நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க உங்களுடைய அன்பு பை பயன்படுத்தி உங்களை ஏமாத்துகிறதோ உங்கள்கிட்ட பணம் வாங்குறதோ அவங்க தேவைக்கு உங்களை யூஸ் பண்ணிக்கிறதாகவும் நீங்கள் மனசாட்சிப்படி உணர்கிறதீங்க நான் தயவு செஞ்சு அந்த மாதிரியான நபர்கள்கிட்ட அன்பு நீ நிற்பாட்டிக்கோங்க உங்களோட உண்மையான அன்பை அலட்சியப்படுத்துகிறவங்கள்கிட்டயும் சரி உண்மையான அன்பை பணமாக மாற்றணும் நினைக்கிறவங்கள்ட்டயும் சரி உங்கள் உண்மையான உணர்வை அவங்க தேவைக்கு பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறவங்களையும் சரி தயவு செஞ்சு உங்கள் பக்கத்துலேயே நெருங்க விடாதீங்க அந்த மாதிரியான நபர்களோடு நீங்கள் பழகினாலோ அல்லது பேசினாலோ அல்லது அந்த மாதிரியான சூழலுக்குள்ளே நீங்கள் மாட்டிக்கிட்டு இருந்தால் தயவு செஞ்சு வெளியில் வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள் உங்களுடைய அன்புன்னு சொல்லக்கூடிய விலை மதிக்க முடியாத பொக்கிஷத்தை யாருக்கு கொடுக்குறோம் அதுக்கு தகுதியானவங்க யார் அப்படின்றத அனலைஸ் பண்ணி கொடுக்க ஆரம்பிங்க